எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். கடலூர்ல முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வன்னியர் சங்க முன்னாள் மாவட்ட தலைவரை விடுவிக்க கோரி கடலூர் புதுநகர் காவல் நிலையத்தை பாமகவினர் ஏராளமானோர் முற்றுகையிட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். மற்றொரு சமூகத்தினரை பற்றி அவதூறாக பேசிய புகாரில் கடலூர் மாவட்ட வன்னியர் சங்க முன்னாள் தலைவர் தனசேகரனை பிடித்து போலீசார் விசாரணைக்கு கொண்டு வந்ததை கண்டித்து பாமகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து கலைந்து சென்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கடலூர் மாவட்டத்துல தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துடைய பிரமுகர்கள் மீது தொடர்ச்சியா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது எங்கேயாவது எவனாவது பேனரை கிழிச்சானா, எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற வந்து அவங்களுடைய போர்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணானா போதிக்கும், அதுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் காரணம்ன்ற ஒரு வேலையை தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து செஞ்சிட்டு இருக்கு. அப்படித்தான் பெரம்பலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி விடுதலை சிறுத்தைகள் கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை யாரா வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வந்து உடைச்சது அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது அதே பகுதியை சார்ந்த அதே சமூகத்தை சார்ந்த ஒரு பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலையை உடைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கைது பண்ணிட்டு போன பின்னாடி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாயிடுச்சு. இப்படித்தான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீது வட தமிழகத்துல ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வன்னியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சாதிய கலவரத்தை தூண்டுற ஒரு வேலையில வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஈடுபட்டிருக்கு. அப்படித்தான் கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மஞ்சக்கோலையில் நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். அந்த சம்பவம் முடிஞ்சதும் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையால பொறுத்துக்க முடியல போல இருக்கு. ஒரு மாதத்திற்கு முன்னாடி வந்து குறிஞ்சிப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட வண்டிக்குப்பம் அப்படின்ற ஒரு ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா காலனி அந்த பகுதியை சார்ந்த ஏதோ ஒரு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இளைஞர் வந்து 19 வயசு இருக்கிற அவர் தான் சேதப்படுத்தினார் அப்படின்னு அவரை கைது செய்ய சொல்லி விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா போய் வழக்கு தொடுத்திருக்காங்க. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து கூட்டிட்டு போய் இது பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அதற்காக கடலூர் மாவட்டத்துடைய பாமக பொறுப்பாளர்களும் மற்றும் வன்னியர் சங்க பொறுப்பாளர்கள் வந்து போய் அங்க சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல முன்னாள் வன்னியர் சங்க தலைவரா வந்து பாத்தீங்கன்னா இருந்த தனசேகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞருக்காக ஏதோ பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சை வந்து பாத்தீங்கன்னா மேற்கோள் காட்டி தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி போய் எங்களை வந்து இப்படி திட்டிட்டாங்க, எங்களை வந்து பாத்தீங்கன்னா வன்முறையா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா போடப்பட்டு நேற்று வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதை கேள்விப்பட்ட மாவட்ட செயலரான சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் வந்து நேற்றிருந்தே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்க வந்து காவல்துறை முன்னாடி வந்து மிக பெருசா பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த செய்திகளும் வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்தின் வாயிலாக வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. உண்மையாகவே கடலூர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு தொடர்ச்சியா பார்க்கப்படும் பொழுது வன்னியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு சாதிய பிரச்சனையை எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா ஊக்குவிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு கங்கணத்தோட வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திரிஞ்சிட்டு இருக்கின்றதை நம்மளால இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம மீண்டும் மீண்டும் நம்மளால உணர முடியுது. ஏன்னா ஒரு வன்னியர் சங்கத்தோடைய தலைவரை வந்து பாத்தீங்கன்னா தலையை வெட்டுவோம், ஒரு வன்னியர் சமூகத்துடைய பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கழுத்தறுப்போம் அப்படின்னு பேசின விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பா வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மீதெல்லாம் எந்த வழக்கும் வந்து பாத்தீங்கன்னா யார் மீதும் வந்து பாத்தீங்கன்னா போடப்படலை, அவர்கள் கைதும் செய்யப்படலை இன்னைக்கு வரைக்கும். ஆனா எதையுமே வந்து பாத்தீங்கன்னா செய்யாம இருந்த ஒரு வன்னிய இளைஞரை இவருதான் வந்து பாத்தீங்கன்னா போர்டை சேதப்படுத்தினார் அப்படின்னு அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுத்த விஷயத்த அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர்களும் வன்னியர் சமூகத்துடைய பிரமுகர்களும் போய் நின்று அவருக்காக குரல் கொடுத்தா எங்களை இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து போட்டு வச்சிருக்காங்க. அப்படின்னா உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம் சரியான திசையில தான் பயன்படுத்தப்படுதா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியே எனக்கெல்லாம் எழுது. குறிப்பா மஞ்சக்கொள்ளை விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கே தெரியும், செல்லு முகேஷ் அண்ணன் மேல வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள். அவர் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே குறைத்து பேசல, யாரையுமே அவமரியாதை இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பேசல, எதையுமே பேசல. ஆனா அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா பாயப்பட்டது. அவர் மீது மட்டும் கிடையாது, தற்போது கடலூர் மாவட்டத்துடைய மாவட்ட வன்னியர் சங்க தலைவராக இருக்கிற அண்ணன் சங்கர் அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு 10 பேர் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து கைது செய்யப்படணும் அப்படின்னு மஞ்சள் கொள்ளை விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் கேஸ் போட்டுக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற ஆட்கள் தான். அப்படித்தான் வன்னிய பிரமுகர்களை வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சு குறி வச்சு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இவர்களே எங்கேயாவது சேதப்படுத்த வேண்டியது, ஏதாவது பேனர் கிழிக்க வேண்டியது, ஏதாவது போர்டை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு உடைக்க வேண்டியது, ஏதாவது பண்ண வேண்டியது, அதை பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து எங்களை இவர்கள் தாக்கினார்கள், எங்களை அடக்கினார்கள், எங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் சமூகத்துடைய பிரமுகர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இப்படி வந்து பாத்தீங்கன்னா பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கப்படும் பொழுது உண்மையாவே என்ன வந்து பாத்தீங்கன்னா கேவலமான ஒரு அரசியலை வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்துட்டு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா கைது செய்ய சொல்லி போராடின விஷயத்துக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா பாயணும் அப்படின்னு வழக்கு தொடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்மம் வன்னியர் சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கு அப்படின்றத நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா வன்னியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கியே தீரணும் அப்படின்றத தீர்வோட தான் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து இங்க திரிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா கடலூர் மாவட்டத்துல இந்த பிரச்சனையை ஓயவே விடக்கூடாது. மஞ்சள் கொள்ளைக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வண்டிக்குப்பம், வண்டிக்குப்பத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த குப்பமோ தெரியல. வன்னியர் சமூகத்துடைய பிரமுகர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குறிப்பா வன்னியர்கள் அதிகமா இருக்கிற ஊர்கள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருங்க. நீங்க எதையுமே செய்யலைன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா பாய்வதற்கான ஒரு வேலையை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா செய்யும் போல இருக்குது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி மிஸ்யூஸ் பண்ணா சொல்லுங்க பார்க்கலாம், தலையை வெட்டுவோம் கழுத்தறுப்போம்னு பேசுனவங்களுக்கு எல்லாம் எந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தெல்லாம் கைது பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா எந்த சட்டமும் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் பேசலாம், அவங்க நேரடியா கொலை மிரட்டல் விடலாம், நேரடியா வந்து பாத்தீங்கன்னா தலையை வெட்டலாம், எதா வேணாலையும் பண்ணலாம், அவர்களுக்கு எல்லா ரைட்ஸும் இது. ஆனா வன்னியர் சமூகத்தோடைய சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரமுகர் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்டு கூட எதுவும் பேசிடக்கூடாது. அப்படி பேசிட்டாருன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம். என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா இது அரசியல், கேவலமான அரசியலை நம்ம பார்க்கப்படுது. எல்லா ஊர்ல இருக்கிற வன்னியர்களும் முடிந்த அளவுக்கு தெள்ள தெளிவா விழிப்புணர்வோடு இருங்க. நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம், மஞ்சள் கொள்ளை பிரச்சனைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துக்குள்ள ஏதாவது ஒரு சாதிய கலவரத்தை வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா கட்டமைக்கணும் அப்படின்ற ஒரு வேலையோட வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதனால அதற்கான வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஏற்படுத்தி கொடுத்துட வேண்டாம். ஏன்னா நம்ம எதையுமே பண்ணலாம் கூட சரி, நாம செஞ்சோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா செய்வானுங்க. அதனால முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெளிவோட விழிப்புணர்வோட இருங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas இந்த நேரத்துல விழிப்புணர்வா சொல்லிக்க விரும்புறேன். கடலூர் நடக்கிற பிரச்சனை கண்டிப்பா இது தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்குமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியோடைய இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.